கைலையே மயிலை, மயிலையே கைலை. அருள்மிகு கற்பகாம்பாள் உடனாய கபாலீஸ்வரர் திருக்கோயிலில் ஆண்டு பிரம்மோற்சவம். பங்குனி மாதம் விடையாற்றி உற்சவம் என்பதாக பேசப்படுகிறது. தமிழில் 12 மாதங்கள் உள்ளன. பங்குனி மாதம் 12வது மாதம். இதன் பின் சித்திரை துவக்கமாகிறது. இந்த சித்திரை முன்னிட்டு இந்த பங்குனியில் நடைபெறும் பிரம்மோற்சவத்தை மற்ற 12 மாதங்களும் பக்தர்கள் மனதில் பதித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பல ஊர்களில் பல திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. விழவு என்றால் விழா என்று பொதுவாக சொல்வார்கள். பிரம்மோற்சவம் என்பது பிரம்மனால் நடத்தி வைக்கப்பட்ட உற்சவம் என்று பெரியோர்கள் கூறுகின்றனர். உற்சவ மூர்த்திகள் உலா வருவது இந்த உற்சவ நாட்களில் மிகவும் சிறப்புடையது. அதனை விட சிறப்பு, பக்தர்கள் அனைவரும் உள்ளே இருக்கின்ற கடவுள் வெளியே வந்து மாட வீதிகளிலே மகோன்னத தரிசனத்தை தருகின்றார். நம்மை நோக்கி இறைவன் வருகின்றான், இறைவனை நோக்கி நாம் செல்லவில்லை. அப்படி இருக்கின்ற நேரத்திலே அந்த உற்சவ மூர்த்திகளை வணங்குவது என்பது ஒவ்வொரு மனிதருக்கும் உள்ள பக்திக்கு உத்தரவாதம் என்பதனை விட அவன் பிறந்த பொருளுக்கு கடமையாகும். அதைத்தான் உற்சவங்கள் நமக்கு எடுத்து கூறுகின்றன. அப்படிப்பட்ட கற்பகாம்பாளை நாம் எதை கேட்க வேண்டும் என்றால், பொன் வேண்டும், பொருள் வேண்டும், செல்வம் வேண்டும், வண்டி வேண்டும் என்று கேட்காமல், அம்மையே கற்பகாம்பாளே எனக்கு நீதான் வேண்டும். கபாலீஸ்வரன் என்பதற்கு ஏகமான பொருள் இருக்கிறது. அவ்வாறான தமிழ்நாட்டில் தலைநகராம் சென்னை மாநகரில் திருமயிலை, மயில் ஆர்ப்பு ஊர் என்று இதற்கு ஒரு பொருள் இருக்கிறது. திருக்கரையில் அடிக்கடி பெருமானுக்கும் பிராட்டிக்கும் ஊடல் நிகழும். அந்த ஊடலின் விளைவால் மண்ணுக்கு வருகின்ற அந்த பிராட்டி பல திருத்தங்களில் பல திருக்கோலங்களை கொண்டு தவம் இருக்கின்றார். இந்த திருத்தலத்தில் மயிலாக இருந்து தவமிருந்து பெருமானை கைத்தலப்பற்றுகின்றார். மயில் ஆர்ப்பு ஊர் கூ, நிறைய மயில்கள் இருந்தால் அது மயிலாப்பூர் என்று ஆகிறதாக சொல்கிறார்கள்.
வாகனங்களிலே பெரிய வாகனமாக திகழ்வது அதிகார நந்தி. நந்தியம் பெருமான் தான். அந்த காளை வாகனம் எங்கே இருக்கும்? சிவாலயங்களிலே கற்பகிரகத்துக்கு நேராக இருக்கும். அது பெருமூச்சு விட்டு கொண்டு இருக்கும். அந்த மூச்சுக்காற்று கற்ப கிரகத்தினில் நுழைந்து ஒரு ஆகர்ஷண சக்தியை ஏற்படுத்தும். நந்திக்கும் மூலவ பெருமாளுக்கும் இடையில் நிற்கக்கூடாது, வணங்கக்கூடாது, ஏன் குறுக்கேயும் செல்லக்கூடாது என்று ஆகம விதிகள் சொல்கின்றன. நந்தியம் பெருமான் திருக்கைலாயத்திலே அதிகாரமாக எழுந்தருளியிருப்பவர். காளை வடிவமாக இல்லாமல் தேவ வடிவமாக காவல் காப்பவர். அவர் 4 புயங்கள் இருக்கும். மான், முழு, கத்தி, ஆயுதம், தண்டம் அனைத்தையும் வைத்துக் கொண்டிருப்பார். மிக அலங்கார பூஷிதனாக இருப்பார். அவருக்கு சிவபெருமான் நந்திக்கு அருளிய சிவாகமங்கள் தான் நந்தி மூலமாக மற்றவருக்கு வந்தது. நந்தி அருளாலேதான் திருமூலர் பெருமான் 3000 பாடல்களை தமிழ் வேதம் எனப்படும் திருமந்திரத்திலே பொழிந்தருளினார். நந்தியை குருவாக ஏற்றவர் அவர். அவருடைய துணைவியாரை குண்டலினி என்று சொல்கிறார்கள். இவருடைய அனுமதி பெற்றுதான் எவராயினும் திருக்கைலாயத்தினில் உள்ளே நுழைய இயலும். சிவபெருமான் எதிரே இருக்கின்ற காளையை வணங்காமல் உள்ளே செல்வது அவ்வளவு உசிதமான நல்ல காரியம் அல்ல. ஆனால் முதலில் காளையை வணங்க வேண்டும். ஆனால்தான் பிரதோஷ காலத்திலே காளைக்குத்தான் அதிகமான அபிஷேகங்கள், ஆராதனைகள் எல்லாம் நடைபெறுகின்றன. அதன் பின் தான் உற்சவமூர்த்திகள் திருக்கோயிலினுள்ளே 3 முறை வலம் வருவது வழக்கம். மிக முக்கியமானவர் ஒரு காவல் தெய்வம் எனலாம். சரி, இந்த அதிகார நந்தி அவ்வளவு உயரம். இந்த மாட வீதிகளிலே விடியல் ஒரு 5 மணி 5:30 மணிக்கு வருவார். அதை பார்ப்பதற்காக மயிலையில் மட்டுமல்ல பல ஊர்களிலிருந்தும் வந்து பக்தர்கள் கூடி தரிசிப்பார்கள். அவருக்கு மான் மழு ஏந்தி முழங்காலிட்டு அமர்ந்திருப்பார். அப்படி ஒரு முழங்காலிட்டாலும் உயரம் அதிகம். கபாலீஸ்வரர் எழுந்தருளி இருக்கிறார். என்ன அற்புதமான காட்சி! இதெல்லாம் ஒரு தத்துவத்தின் விசாரம். ஏனென்றால் எந்த ஜீவராசிகளையும் நாம் எதிர்மறை சக்திகளாக நினைக்கக்கூடாது.
அனைத்து ஜீவராசிகளையும் நம் அன்பாக வணங்க வேண்டும். ஆனால் தான் சொல்லுவார்கள், முதலில் ஐந்தறிவுள்ள ஜீவராசிகளாயினும் இந்த ஆறறிவுள்ள மனிதன் அந்த ஜீவராசிகளை போற்றி பாதுகாக்க வேண்டியது அவசியம் என்பதனால்தான் பல திருக்கோயில்களில் கோசாலை அமைத்திருக்கின்றன. பொதுவாக யாவர்க்குமாம் இறைவர்க்கோர் பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கோர் வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் ஒரு இன்சொல் சாரி என்று திருமூலர் கூறுகிறார். யாவர்க்குமாம் இறைவர்க்கோர் பச்சிலை, அவர் எதையும் ஏற்றுக்கொள்பவர் தான் சிவபெருமான் அல்லவா? யாவர்க்குமாம் பசுவுக்கோர் வாயுரை, அது பசுவாக இருந்தாலும் காளையாக இருந்தாலும் ஜீவராசி தான், அதுக்கு பேச வரவில்லை, மா என்று அழைக்கிறது. அப்படிப்பட்ட ஜீவராசிகளுக்கு வாயிலை யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி. அந்த நேரத்திலே சிவனடியார்கள் வந்தால்தான் உணவு உண்பார்கள் என்பார்கள். அப்படிப்பட்ட போது நாமும் உண்ணும்போது மற்றவர்களுக்கு ஒரு கைப்பிடி கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட அதிகார நந்தி, பல அற்புதமான தத்துவங்கள் நந்தியை பற்றி இருக்கின்றன. பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் என்று கோளறு பதிகத்திலே திருஞான சம்பந்தர் பதிகம் பாடியிருக்கிறார். பசுவேறும் பரமன் இன்று அதிகார நந்தியிலே அருள் நிகழ்வாக. அதிகார நந்தி ரிஷபம், இதற்கும் அதற்கும் என்ன வேற்றுமை, என்ன ஒற்றுமை? அதிகார நந்தி தேவ வடிவன். எப்படி திருக்கைலாயத்தில் எழுந்தருளியிருப்பாரோ அப்படி ஒரு சாயலாக, சற்றே மாறுதலாக, மிக உயரமாக. ரிஷபம் என்பதும் காளைதான். ஒரு ஜீவன், அதற்கு பல பெயர்கள் உண்டு, பல தத்துவங்கள் உண்டு. வெள்ளை விடை மேலமரும் விமலன் என்று பெரியோர்கள் சொல்கிறார்கள். இந்த ரிஷபம் என்ன நிறத்தில் இருக்கும்? வெள்ளையாக இருக்கும். வெள்ளை விடை, விடை என்பது ரிஷபம். விடையேறும் பெருமான், அந்த விடைமேல் அமரும் பெருமான், அதைத்தான் ரிஷப வாகனத்திலே, அதுதான் வெள்ளி ரிஷப வாகனம். அதனால் தான் வெள்ளியாக வைத்தார்கள். வெள்ளியாக வைக்கும்போது தான் இந்த வெண்மை தெரிகிறது. வெள்ளை விடை மேலமரும் ரிஷபம். ரிஷபம் என்றாலும் காலை தான். திருக்கோயில்களிலே நடைபெற்ற கொடியேற்று விழாவில் பொதுவாக சொல்லாக ரிஷப கொடி ஏற்றப்படுகிறது என்கிறார். பொதுவாக எல்லோரும் நந்தி கொடி ஏற்றப்படுகிறது என்று சொல்லவில்லை, ரிஷப கொடி ஏற்றப்படுகிறது. ஏனென்றால் பெரிய வித்தியாசம் இல்லை. எவரவருக்கு எந்தெந்த நேரத்தில் எப்படி ஒரு ஜீவர்கள் காட்சி தருகிறார்களோ அப்படி அந்த ஜீவர்களுடைய தத்துவத்தை அறிந்து அவர்களுக்கு பெரியோர்கள் நாமகரணம் சூட்டியிருக்கிறார். ரிஷபம் முக்கியமானது.
திருக்கோயிலே அமைகின்ற அந்த காளை கூட ரிஷபம்தான். காளையாகட்டும் விடை என்று சொல்வார்கள், ரிஷபம் என்று சொல்வார்கள். ஆனால் நந்தியம் பெருமான் என்பது திருக்கைலாயத்திலே இருக்கும் பெருமான். ஆனால் அது சற்றே உயர்வாக மதிக்கப்படுது. அதனுடைய மறுவடிவாக இந்த ரிஷபம் தோற்றமாகிறது. ஆனால் அந்த ரிஷபக்கொடி ஏற்றி ரிஷபக்கொடி இறக்குவார்கள். ஆகையினால் இந்த ரிஷப வாகனத்திலே வெள்ளி, அதாவது வெள்ளி ரிஷப வாகனத்திலே பெருமான் வெள்ளியங்கிரி பெருமான் எழுந்தருளி நமக்கு அருள் பாலிக்கிறார். இது ஒரு அருமையான காட்சி. இதில் என்ன வித்தியாசம் என்றால், ஒரு பொருள் இருக்கிறது, அந்த பொருளுக்கு பல பெயர்கள் சொல்கிறோம். மண்ணில் செய்தால் குடம், பித்தளையில் செய்தாலும் குடம், பொன்னால் செய்தாலும் குடம். ஆனால் அது மண் குடம், இது பித்தளை குடம், இது பொன்னால் குடம். ஒரே குடம்தான். அந்த குடம் பல வகையாக பெயர் பெறுகிறது. அப்படித்தான் அதிகார நந்தி இப்போது ரிஷப வாகனம். இந்த ரிஷப வாகனம் விடை, விடை என்று சொல்வார்கள், விடையேறும் பெருமன்னவன். ஆகையினால இந்த வெள்ளி ரிஷப வாகனத்திலே பெருமான் எழுந்தருளி நான்மாடக் கூடல்களிலே வருகின்ற நேரத்திலே இந்த காளை என்பது ஞாபகம் வரும். ஏனென்றால் காளையின் உருவத்தில் தான் பகவானே இருக்கிறார் என்பதாக ஒரு ஐதீகம் இருக்கிறது. இதில் மற்றொரு விஷயம் பெரியோர்கள் சொல்வது சிவன் வேறு நந்தி வேறு என்று சொல்வார்கள். அப்படி பார்த்தால் நந்தி விடையாகி விடை ரிஷபமாகி இன்றைய நிலையிலே வெள்ளி ரிஷபமாகி எல்லோருக்கும் தன் பெருமானை, அதாவது தனக்கு உயிர் தந்தவனை, இந்த உலகத்தை காட்பவனை, அனைவரையும் ரட்சிப்பவனை ஏந்தி வருகின்ற போது அந்த ரிஷபத்திலே ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. பார்த்தீர்களா என் பெருமான் கபாலீஸ்வரர், அப்படிப்பட்ட கபாலீஸ்வரரை நான் ஏந்தி வருகிறேன் என்ற ஒரு பாக்கியம் ரிஷபத்திற்கு மட்டும் கிடைத்திருக்கிறது. ஆகையினாலே பக்த கோடிகள் அனைவரும் திருமயிலையில் நடைபெறுகின்ற அருள்மிகு கற்பகாம்பாள் உடனாய கபாலீஸ்வரர் கோயில் திருக்கோயில் அனைத்து வாகனங்களும் ஒவ்வொரு நாளும் காலை மாலை வந்து தரிசிக்க வேண்டும். எத்தனையோ இருக்கிறது. மிக குறிப்பாக சொன்னால் பல இடங்களில் 63 நாயன்மார்கள் உலா வருவார்கள். ஆனால் பெரிய பிரசித்தமான ஒரு 63 உலா என்றால் அது திருமயிலே. அதே போல் திருவாரூரிலே தேர் மிகப்பெரியது. இந்த நான்மாடக்கூடலிலே வருகின்ற தேரும் பெரியது, வந்திருப்பவன் பெரியவன் என்பதை மனதில் நினைத்துக் கொள்வோம். அந்த தேர் எதற்காக வைக்கப்பட்டது? அந்த தேரில் பகவான், அதாவது பரமேஸ்வரன் எதற்காக பவனி வருகிறான் என்பதை பற்றி அடுத்து நாம் சிந்திப்போம்.